ஆத்துல குளிக்க போறேன்.
சரிம்மா.
சர்வ ஜாகிரதையா காவலரு.
அம்மா ஆத்தால குளித்தான் குளிக்கிற, நான் சொல்ற பக்கம் போ குளி, அந்த பக்கம் போவாத, அங்க ஆனை பழங்குது உள்ள இசுமுடும். இந்த பக்கம் போவாத, பாசுக்குது சரக்கம்.
ஐயோ
அந்த பக்கம் போய் கரண்ட உட்காந்து குளி, நீ குளிக்கிட்ட நான் பாத்துங்கிறேன். இல்லம்மா யாருன்னா வர்றாங்களே இல்லையான்னு பாத்துங்கிறேன்.
அப்படியா?
ஆ நீ போய் குளி, நான் பாத்துக்கிறேன். போ போ. என்ன இது இலவசமா ஆத்தால குளிக்க போனாங்க, இது வேற ஆளு காணோம், எஜமா வேற தேடிங்க இருப்பாரு. ஓ நோ
ஆத்துல அடிச்சிட்டு போதுடா.
என்னமாச்சா?
யாராவது காப்பாத்துங்களே.
என்ன ஆத்துல அடிச்சு போதா? ஐயோ நான் அப்பயே சொன்னேன் கேட்கல, பேச்சு கேட்கல, ஆத்துல அடிச்சு போதாமே. ஐயோ ஐயோ அம்மா நான் யாரா ரெடி பண்ணுவாருமா, அது வரைக்கும் தண்ணி குடியாது. நான் என்ன பண்ண, யார் போய் தேடுவேன்? ஐயோ எனக்கு நீச்சல் தெரியாது.
நீரோடை அருகே வந்து விட்டோம்.
வந்தானே வந்தான் வந்தான்.
தண்ணீர் பிறகு வேலை தேடுகிறேன்.
தெய்வமே தெய்வமே வாடா வாடா முருகா கந்தா கடமா கார்த்திகா கோபால் சாமி டேய் கோயிந்தா வாடா வாடா.
என்னடா இது கோயந்தா?
டேய் தப்பு தப்பா பண்ணா காது கடிச்சிடுவோம்டா நான் வெளியா வாடா மட்டு காது எங்கடா வச்சா உக்கால ஓய் வாடா வாடா.
டேய், ஏதோ ஒரு லூசு கிட்ட வந்து மாட்டிக்கிட்டு போல இருக்குதா? நல்லா இருக்கிறியா நீ? என்ன
எங்க ஆபத்துரா ஆபத்துரா, எங்க இலவசமா ஆத்துல அடிச்சு மோதுரா, நீ தாண்டா காப்பாத்தணும்.
என்னையா ஒரு இளவரசி ஆத்துல அடிச்சுட்டு போறாங்கன்றா போய் காப்பாற்ற வேண்டியது தானே?
யாரு ஐயா என்னால காப்பாத்த முடியாது ஐயா, நீ தான் காப்பாத்தணும் பிளீஸ்.
ஏன் ஏன் உனக்கு காப்பாற்ற முடியாது?
எனக்கு உள்நீச்சல் தான் தெரியும், வெளிநீச்சல் தெரியாது. ஆமா உள்ள போனா வெளியே வர மாட்டான்.
அது என்ன உள்நீச்சல்?
டேய் கௌரவமா சொல்லிக்கிறேன், பிளீஸ் காப்பாத்துறா ப்ளீஸ்.
நீச்சல் தெரியாது உனக்கு. ஐயா இருங்க இருங்க இருங்க, காப்பாத்துறான். தண்ணி குடிக்கலான்னு வந்த பசி அதிகமா இருக்குது.
தண்ணி தானா? டேய் சாப்பாடா?
ஆமா
டேய் நான் கர்ணம் பரம்பரடா, நீ என்ன கேட்டாலும் வாங்கிக்கிறேன்டா.
அப்படியா?
டேய் காப்பாத்துறா, டேய் நீ காப்பாத்துறா போடா.
இத பாரு, ஒரு நிமிஷம் நான் காப்பாத்திட்டு வரேன். ஆகட்டும், சரி போயிட்டு வரேன்.
அதானே பாத்து ஆம்பளையா இருந்தா என்னால காப்பாத்திக்க மாட்டான். பொம்பளை சொன்னோன்னு விட்டானு ஓடுறான் மாதிரி காப்பாத்து. அதெல்லாம் தூக்கிடுவானுங்க, அழுக்கா தூக்கிடுவானுங்க, தூக்கிடுவாங்க. ஏய் போடா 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 போடா. ஏய் அங்க மூஞ்சில பீச கைய வைக்க மக்கால ஓய். நான் என்னடா சொன்னேன், என்னடா பண்ணிக்கிறேன்?
யோ ஏயா காப்பாத்திட்டு வா, உனக்கு சாப்பாடு போ.
டேய் காப்பாத்தான்னு சொன்னான், கட்டி பிடிச்சி தூக்கின்னு வர.
ஆமா, வேற எப்படியா தூக்கிட்டு வர முடியும்?
ஆடா பாவி, ஆத்துல யாருன்னா அடிச்சு போனா எப்படி தூக்கணும்னு தெரியாதா?
என்ன எப்படி தூக்கணும்?
அவன் மயிறு பிடிச்சி வீசணும்டா.
யோ மயிரை பிச்சுட்டு வந்துடும்.
பார்த்தா நான் ஜவுரி முடி நான் வாங்கி தரேன், உனக்கு அந்த கடை உனக்கு அந்த கடை போடா போடா. நீ யாருன்னு எனக்கு தெரியாது, நீ யாருன்னு எனக்கு தெரியாது போடா.
யோ தண்ணி குடிக்கலாம் சாப்பாடு போறேன்னு சொன்ன,
நீ என்ன ஊரு? வெளி ஊரான்னு தண்ணி கிடையாது போ.
வெளியூர் எனக்கு தண்ணி கிடையாது.
ஆமா ஆமா ஆ கிடையாதுடா, வெளியூரான்னு தண்ணி கிடையாது போ.
ஏங்க தண்ணி குடிக்க வந்தது
போடா அங்க போடா போடா. காப்பாத்துறான்னு கட்டி பிடிச்சிக்கணும் வராமா அவன். எனக்கு அப்பயே தந்தை அவன் ஓட சொல்லி வருவான், என்ன பண்ண போறான்னு. சரி அம்மா ஆமா அரண்மனை போ. ஐயோ என்னடா பாய்கள இலவசமா மயக்கத்தில் இருக்கிறாங்க, வயிறு வாய் உப்பு போய்க்குது. இது வரையும் தண்ணியில வீழ்ந்தவங்களை காப்பாத்தி நான் பாக்குறது இல்ல. இது போல இருக்கிறாங்களே, எனக்கு என்ன பண்றது தெரியல. கை ஓடல கால் ஓடல, நான் என்ன பண்ணுவேன்? தெய்வமே யாருன்னா அனுப்புறா, தெய்வமே யாருன்னா அனுப்புறா, என் உயிரை காப்பாத்துறா தெய்வமே.
தண்ணி கூட குடிக்க விட மாட்டேன்னா தண்ணியாவது குடி.
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே. உன்னை தேடினேன் தேடினேன் கண்டு கொண்டேன்.
தேடினேன். ஐயோ, கண்டிப்பா ஒரு லூசு கிட்ட மாட்டிக்கிட்டு போறேன்.
அந்த அன்பு தாய்க்கு பிறந்த மகனா நீ. உன்னை தம்மா தேடிக்கிறேன் நான்.
நல்லா இருக்கிறீங்களா?
நான் நான் நார்மலாக இருப்பேன்.
அப்படியா?
ஆ மென்டல் இல்லை, லூஸ் இல்லை.
ஆ சரி. ஆமா, என்ன
ஆ இல்லை, மறுபடியும் ஒரு சின்ன உதவி. உன்னை நான் ஏன் திட்டம் தெரியுமா?
மறுபடியும் சின்ன எதுக்காக திட்டுற?
உனக்கு கோவம் வருதா இல்லை சாந்தா இருக்கிறான்னு பார்த்தேன்.
கோவம் தான் வந்தது.
பயமா கோவம் வருது உனக்கு.
ஆமா,
சரி, மறுபடியும் நான் ஒரு சின்ன ஹெல்ப்.
என்ன
எங்க அம்மா என்னன்னு தெரியல, வெயில் உப்பி போய்க்குது, மயக்கத்தில் இருக்கிறாங்க, நீ தான் காப்பி ஆத்தணும்.
அவங்க மயக்கத்துல இருக்கிறாங்களா?
ஆ வா.
யோ, அவங்க தண்ணி சாப்பிட்டு இருக்கிறாங்கயா, தண்ணி சாப்பிட்டு இருக்கிறாங்க.
இதுல வருஷமா தண்ணி அடிக்கிறாங்களா? அவங்க பாரின் போய் வர சொல்ல தெரியும், அவங்க சரக்கு அடிக்க கத்து கொடுப்பாங்க. எங்கிட்ட கேட்டிருந்தா பாரின் சரக்கு ஏறி லோக்கல் சரக்கு அடிச்சுக்கிறாங்களே. ஓ my God.
யோ லூசு, தண்ணின்னா அந்த தண்ணி இல்ல, குடிக்கிற தண்ணி. ஆத்துல விழுந்தாங்களா அந்த தண்ணி? ஆமா.
அட பாவிங்களா, எனக்கு இப்பதான் தெரியுது ஆத்துல அப்பப்ப தண்ணி வராது நின்னு போகுதுன்னு. அவங்க விழுந்து விழுந்து தண்ணி குடிச்சு செத்து போறாங்க போல. அதான் தண்ணி வரது அப்பப்ப நின்னு போகுது. எப்ப தண்ணி நிக்குதோ அப்ப யாரும் சாவறாங்கன்னு அர்த்தம். சரி ஐயா, நீ எடுப்பா, என்னால எடுக்க தெரியாதுப்பா, பிளீஸ் பிளீஸ்.
யோ, இப்பதான் தண்ணி சாப்பிட்டு தண்ணி குடிக்கலன்னாக்கா விட மாட்டேன்.
ஆ ஏய் நான் வாங்கி தண்டா.
இப்ப காப்பா சரி, ஏதோ ஆபத்துக்கு பாவம் இல்லை. பாரு,
ஏய் என்ன பண்ற?
தண்ணி எடுக்க போனையா?
போடா அப்பால, இதான் ஜாகனு வயிற்றுல கை வச்சு அழுத்திடலான்னு பாக்குறான். ஏன்டா தண்ணியா நான் அப்படியே எடுப்பேன்.
யோ, வேற எப்படி எடுக்கிறது தண்ணி?
ஏய் கடைக்கு போ, சுகுணா மோட்டர் ஒன்று வாங்கு, அது வாங்கி ஒரு பைப் ஒன்று வாங்கு, மோட்டர்ல ஒரு சொரு, அம்மா வாயில் ஒரு சொரு, சுவிட்ச் போட்டா வந்து வீட்டு.
நீ எடுத்துக்கிறியா? யோ, அப்படி போட்டாக்கா அந்த அம்மா உயிர் இருக்க உயிரோட இருக்க மாட்டாங்க.
ஐயோ எனக்கு தெரியாதுப்பா தெரியாதுப்பா, எஜமா என் உயிர் எடுத்துருவாரு, எப்படின்னா எடுறாப்பா.
சரி பாரு, இங்க பாரு, எவ்வளவு தண்ணி சாப்பிட்டு பாரு.
ஐயோ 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 இவ்வளோ எழுந்துக்கா, போடா போடா.
யோ, இதுயா?
என்ன இது? நான் ஆத்துல தானே விழுந்தேன், இந்த இடத்துக்கு எப்படி வந்தேன்? என்னை யாரு காப்பாத்திருப்பாங்க?
தாத்தாப்பா, எவன் உன்னை காப்பாத்த போகிறான்? இந்த கடமை வேறதாப்பா, கடமை வேறதான். ஆத்தில உன்னை அடித்து கொண்டு போனது பார்த்தேன் என் கண்களால், அடித்தேன் கை. அங்க ஒரு சுயல் ஒன்று வந்தது, உப்பேட்டு ஊதினேன், அப்பால் போய்விட்டு உன்னை லபாக்கெட்டு தூக்கினேன், படாக்கெட்டு போய்விட்டு. அம்மா என் உயிரை பணை வைத்து வேலை செய்திருக்கிறேன். உங்க அப்பா ஒரு சொல்லி எனக்கு கூட்டி கொடு சொல்லுமா.
கூட்டி கொடுக்கறதா? என்னத்த கூட்டி கொடுக்கறது?
சம்பளத்தை.
சம்பளம் என்னடா சம்பளம்?
ஆ ஆ ஆ சரிம்மா சரி, போலாமா?
என் உயிரையே காப்பாத்திருக்கிறேன். நீ எதை கேட்டாலும் நான் தரேன்டா. ம், போலாம்.
வா. போடா.
என்னடா என்ன போய் போடா போடான்ற?
இன்னும் சொல்லமா, நான் ஆத்துல உன்னை காப்பாத்த டை அடிச்சு பாரு, அவங்க ஒரு பாறையில மோதி அதனால நரம்பு ஏதோ கட் ஆயிடுச்சு. அதனால தான் போட்டா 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 இனிமே இங்க நிக்க கூட ஆஸ்பத்திரி பார்க்கணும்.
சரி போலாம்.
போடா போடா.
யாருமே இல்லையே, யாரு தான் நீ சொல்ற?
ஓவரா ஆயிடுச்சு. முதல்ல ஆஸ்பத்திரி போனோம், வா போலாம்.
ஏங்க
கூப்பிட்டமா கூப்பிட்டமா.
யார் இவரு தெரியலையே.
அவன் யாரும் தெரியாதா? அம்மா அவன் பேர் சொன்னா நீ அசந்துருவ. அவன் பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
பொண்டாத்தினி. என்ன ஒண்ணு
ஏங்க உங்களுக்கு என்ன வேணும்?
நான் சொல்ல நான் சொல்ல நான் சொல்ல அப்ப நான் சொல்ல நான் சொல்ல.
சாப்பாடு வேணுங்க.
உங்களுக்கு சாப்பாடு தானே?
ஆமாங்க.
அரை மணிக்கு வாங்க. உங்களுக்கு எவ்வளவு சாப்பாடு வேணும் நான் போடுறேன்.
ஓ நான் பிரியாணி விட வச்சு போறோம். அம்மா
என்னங்க என்னாச்சு? என்ன இவருக்கு?
பயப்படுறம்மா. என்ன சொல்ல?
ஏங்க பயப்படுறீங்க? ஏங்க என்னமா சொல்ல நினைக்கிறீங்க? என்ன சொல்ல போறீங்க?
ஏய் ஏன்டா பயப்படுற? ஏன் பயப்படுற? இலவசமா தான் சொல்லாண்டா சொல்லாண்டா.
என்னங்க என்ன?
உட்காந்து பேசுறா உட்காந்து பேசுறா
பரவாயில்ல உட்காருங்க உட்காருங்க.
உட்காந்து பேசுறா உட்காந்து பேசுறா உட்காருப்பா ப்ளீஸ் உட்காருப்பா உட்காருப்பா.
ஏங்க அலறீங்க? என்ன ஆச்சு உங்களுக்கு? எதுக்கு அலறாரு தெரியலையே.
ஆ நீ இலவசம் தானே? சரி.
ஏங்க
என்னங்க என்ன
ஏன் ஏன் பயப்படுற?
அதானே சொல்லுங்க, என்னங்க ஏன் அலறீங்க?
இலவசமா
இல்லங்க,
என்ன
என்னமோ பேச என்னன்னு தெரியல, உன்னை பார்த்து பயப்படுறேன்.
ஏங்க சொல்லுங்க, வாய திறந்து.
உங்களை காப்பாத்துறது நான் தாங்க.
பாவி, ஒரு சின்ன பழுகுண்டு மூச்சு வாங்க வாங்க ஊதி ஊதி அது பெருசா சொல்லும். ஊசியில குத்திட்டேரா நல்லா இருப்பியா? என் குடும்பத்துல குளிர் காஞ்சிட்டேரா போறா.
மானம் கட்டுவன. டேய் ஏன்டா காப்பாத்தன போய் சொன்ன?
ஓ வேற எவனா காப்பாத்து சொன்னா நீ தப்பா நான் சொல்ல நான் சொல்லிட்டேன்.
பாவி.
நானே பண்ணு.
சரி சரி, ஏண்டா அவர் என் உயிரை காப்பாத்தினாருல்ல, அதனால அவருக்கு நானு நன்றி சொல்லிட்டு வரேன்டா.
சரி விடு. நன்றி தானே, நன்றி நன்றென்று மறப்பது அன்று சொல்வது.
ஆமா.
சரி பரவாயில்லப்பா, நன்றி வணக்கம்.
ஏங்க சாப்பாடு போடுறேன்னு
அதான பார்த்தேன் இதுல இருப்பான். சாப்பாடு பாப்பா பாபா உனக்கு சாப்பாடு ஏற்பாடு பண்ணிட்டேன்.
அப்படியா?
இப்பதான் ரெண்டு பேர் போய்க்கிறாங்க நிலம் வாங்குறதுக்கு.
எங்க
நிலம் வாங்கி சாடை ஓட்டி நாத்து விட்டு நாத்து பிடிங்கி நாத்து நட்டு அரைப்பாத்து கட்டாச்சு அவுத்தி அதை குத்தி சாப்பாடு ஆக்கி எடுத்துன்னு வருவாங்க. அது வரைக்கும்
ஏங்க அது வரைக்கும் நான் உயிரோடு இருப்பேனா?
இருந்தா சாப்பிடு, இல்லைன்னா போய் சேரு. என்ன பண்ண சொல்றேன், அவ்வளவுதான்.
கர்ணம் பரப்புறேன்னு வேற சொன்னேன்.
எத்திட்டியாது. ஆ சரி சொல்லிட்டோமா, சொல்லிட்டு பத்துமா பத்துமா அது ஒரு மாதிரி ஆகிறான் பார்த்து.
சரிடா, நான் சொல்லிட்டு வரேன், நீ போ. ஐயா நீங்களே வரணும், என் உயிரா போயிருக்கும்.
உண்மைதாங்க.
சரியான நேரத்துல வந்து என் உயிரை காப்பாத்துறீங்க, உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க.
ஆமாங்க, பரவாயில்லைங்க, பரவாயில்ல. ஆமா, நீங்க யாரு, எப்படி வந்து இங்க தண்ணியில விழுந்தீங்க? இந்த நேரத்துல நானே வந்தா உங்க உயிரை போயிருக்கோம்.
ஐயா நான் ஒரு நாட்டு இளவரசிங்க, ஆத்துல குளிக்கலான்னு வந்தேன்.
ஏன் இந்த நாட்டில ஒரு சேர்ந்தீங்க?
தெரியாம ஆத்துல காலை வச்சுட்டேங்க. ஆமா
ஆமா, உங்களோட தோழிங்க யாரும் வரலையா?
வந்தாங்க, நான் தாங்க அவங்கள போக சொல்லிட்டேன்.
ஏங்க என்னங்க இது, அவங்கள போக சொல்லிட்டுங்க, தன்னை தனிமையில இருந்தீங்க. நானே வரதுனால நீங்க ஆத்தோட அடிச்சுட்டு போயிருப்பீங்க, இறந்து போயிருப்பீங்க.
உண்மைதாங்க.
நல்ல நேரத்துல வந்து காப்பாத்துக்க.
ஆமா
இனிமேல் வரும் பொழுது அவங்களோட சந்தோஷமா வாங்க, சந்தோஷமா அடிட்டு போங்க, போயிட்டு
இருங்க, என்னை காப்பாத்துறீங்கல்ல, அதனால உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்கலான்னு இருக்கேன்.
ஆமா, அதனால காப்பாத்துறதுக்கு பரிசா?
ஆமா
என்ன முத்தாரம் எதனா தர போறீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, பணம்லாம் ஒண்ணும் இல்ல.
இல்ல பணம் ஏதாவது தர போறீங்களா? வேற என்ன தர போறீங்க?
நான் கொடுக்க பரிசு வாங்கிட்டு இருக்கேன்ல.
கொடுக்கும் பரிசு வாங்கிக்குவேன்.
ஆமா
ஏங்க நீங்க பரிசு கொடுக்கிறீங்க, அந்த பரிசு எனக்கு தேவைப்பட்டால் நிச்சயமா நான் வாங்கிக்கிறேன்.
அப்படியா?
ஆமாங்க.
என்னங்க நான் என்னையே பரிசா தரேங்க.
தெரியுமா எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். நீ ஏடா கூடமா சொல்ல போறேன்னு எனக்கு தெரியும். ஆ இதை தரேன் அதை தரேன்னு சொல்லிடுவேன். நீ கொடுப்பா வேலைக்கார கம்யூனிட்டி நான் தான் வாங்கி வந்து தரணும். என் தலையாயிடுச்சு. ஆனா நல்ல வேலை நான் போய்க்கினே இந்த கோயில் இருக்கும் ஆச்சு, இல்லை நான் நேற்று ஆயிருக்கோம். அத்தை தரேன் இத்த தரேன்னு சொல்லிட்டு போறீங்க. தம்பி இதை புட்டா டைம் ஆச்சு, வாம்பா போலாம்.
ஏங்க இங்க வாங்க.
என்னடா டேய் மண்டலாடா லூச்சாடா, அவங்க என்ன தரேனாங்க, என்ன தரேனாங்களா தினாஜா அதான்டா இதை வச்சுக்கிறா போடா.
என்ன இது? என்ன தரேன்? ஏங்க இங்க வாங்க.
டேய் அவங்க என்ன சொன்னாங்க, என்ன தரேனாங்களா தினாஜா அதான்டா அதான் போடா.
ஆமா, என்ன? ஏங்க இங்க வாங்க, தப்பா நினைக்காதீங்க, இங்க வாங்க.
யோ மென்டலா.
இது என்ன தானே?
ஆமா
என்ன எண்ணெய் இது?
தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெய். ஆமா, இது தேங்காய் எண்ணெய்ன்றீங்க, நல்ல எண்ணெயா இது?
ஆஹா மென்டலே தான். டேய் அவங்க இருக்கிறாங்கன்னு பாருங்களா, போட்டு சொல்லுவேன் நான். சொல்றதுக்காரு இது தேங்காய் எண்ணெடா, தேங்காய் எண்ணெய் வச்சுக்கோ.
ஆமா. ஏங்க இங்க வாங்க, இது தேங்காய் எண்ணெய் தான் சொல்றீங்க, ஆனா நல்ல எண்ணெய்.
அப்பா ஐயோ ஐயோ இதே கேட்டு என்ன இது பண்றப்பா. வா தென்னை மரங்குதா, தென்னை மரம் மட மட மடன்னு ஏறிச்சு குண்டு குண்டா இருக்கும்.
தென்னை மரம். ஆமா,
அது மாதிரி இளநீர் ஆ அதை கொஞ்சம் காய வச்சுன்னா தேங்காய் அதை அறுத்துன்னு வந்து வெட்டிட்டு பிள்ளை பிள்ளையா போட்டு நல்லா காய வச்சுட்டு செக்கில் போட்டு ஆட்டி எடுத்துக்கின்னு வந்தது.
இளநீர் ஆட்டி
ஆ சூடானா தலையில் தடவலாம், இல்லை தொப்புள் விட்டு தடவலாம்.
அதாங்க, அதான் இது தேங்காய் எண்ணெய் சொல்றீங்க.
தெரிஞ்சா?
நல்லா
கேப்ப.
ஏங்க உங்களுக்கு புரியல, உங்களுக்கு புரியுறபடி சொல்றேன். ஏங்க இது தேங்காய் எண்ணெய்ன்னு சொன்னீங்க.
ஆமா.
ஆனா நான் தான் தவற கேட்டேன் உங்களை.
ஆ ஆடா சி நிச்சயமான கேட்டுங்கிறா.
சுத்தமான எண்ணெய்னு கேட்க வேண்டியதுக்கு நல்ல எண்ணெய்னு கேட்டேன். அதுதாங்க.
ஆனா போ போறா போறேன் போ.
என்னடா என்ன தரன?
நீ என்ன தரணும்? என்ன தரேன்னு இது குத்தா வாங்க மாட்டோம்.
ஆமா, டேய், இந்த எண்ணையா சொன்னாங்க?
ஆ ஆ நான் என்ன ஆ இது வரைக்கும் நான் என்ன எங்கேயுமே தயார் பண்ணல.
இது இல்லடா, நான் என்ன என் மனச அவருக்கு தரேன்னு சொன்னேன்.
தேங்காய் எண்ணெய் தயார் பண்ணிக்கிறான், வழக்கு எண்ணெய் தயார் பண்ணிக்கிறான், பொங்க எண்ணெய் எல்லா எண்ணெயும் தயார் பண்ணான். ஆனா நான் எண்ணெய் இது வரைக்கும் எங்கேயும் தயார் பண்ணல. சொன்னா நான் வாங்கிட்டு வந்து தரேன்.
பாவி, அது இல்லடா, என் மனசு அவருக்கு தரேன்னு சொன்னேன்.
ஆ மனுஷனா ஏண்டா உனக்கு மன மனசுல தெரிஞ்சுதா? வேண்டாம். என்னம்மா பாசா?
அட பாவி, இன்னும் புரியலையா உனக்கு?
ஆ ஆ நானு
அவரை நான் காதலிக்கிறேன்.
காதல் காதல் அட பாய்களே, நாடு கெட்டு விட்டதா? காதலால் நாடு கெட்டு விட்டது. ஆனா அந்த காதல் எந்த பஸ்ஸில் வந்து செஞ்சா போதும், டயரு கீசிக்கிறாங்க. காதல் காதல் பாவம். ஒரு அப்பங்கார ஒரு பொண்ணை பெத்து எடுத்துட்டு அதுக்கு என்னன்னா வாங்கி குத்து வளர்த்து வச்சா நோவாத பார்த்து லவ் பண்ணி ஈசு போறான்னு. எவ்வா
என் உடம்புலாம் தொட்டி தூக்கி காப்பாத்தினாருல்ல.
அப்ப தொட்டாக்கா நான் கொடுத்த ஒரு ஆயாவை காப்பாத்துறேன், ஆயா கல்யாணம் பண்ண முடியுமா? என்ன பேசுறா?
பாத்துறேன்.
எங்க ஆயா இது ஒண்ணு அவளையெல்லாம் சொல்லிருப்பாங்க தேவையா. ஆமா அப்பா நான் சொன்னா என் உயிர் தான் போயிடும்.
சரி சரி, ஏண்டா அப்பா கிட்ட சொல்லிட்டு கிளம்ப போறேன்னு.
நான் வரேன். எனக்கு ஒரு சந்தேகம், இவனை போய் லவ் பண்ண சொல்றியா?
என்ன ஏன் என்ன அவருக்கு
அவருக்கு ஒரு குவாட்டியும் கிடையாது. தப்பி தவிர முத்து ஒன்றா எப்படி கொடுப்பீங்க?
வாயில தான் கொடுப்பாங்க.
அது தெரியாதா? ரெண்டு பேரும் தொப்பக்குது எப்படி வச்சுக்கிறேன். ஆனா நீங்க எப்படி முத்தம் கொடுங்கன்னு தெரியும்.
எப்படி?
பத்தா? ஆனா ஒண்ணுமா, இந்த எண்ணெயை கண்டுபிடிக்கிறதுக்கு அரை மணி நேரம் ஆச்சு அவனுக்கு. தப்பு தவிர கல்யாணம் பண்ணிட்டு முதல்ல
ஏ, அதெல்லாம் அவருக்கு தெரியும், போடா.
ஒரு மாசம் ஆகும் போல சிரிக்கிறான்.
ஏங்க, வாழ்ந்தா உங்க கூட தான் வாழ்ந்து நான் முடிவா பண்ணிட்டேன்.
என்ன
நீங்க என்ன சொல்றீங்க?
ஏங்க நீங்க நினைப்பது தவறு. நீங்கள் யார்? அரண்மனையில வாழக்கூடியவங்க, பஞ்சனையில் படுத்துறவங்க. நான் யார் தெரியுமா?
யாரு?
சாதாரண குப்பையில படுக்கிறவன், தரையில படுக்கிறவன். உனக்கு எனக்கு சரி வராது. நீங்க நினைச்சது தவறு, என்ன மறந்துருக்காங்க.
என்னங்க, காதல் ஏழை பணக்காரன் பார்த்து வராதுங்க, அது மனசை பார்த்து வருது. உங்களால வர முடியுமா முடியாதா?
ஏங்க ஏழை பணக்காரனை பார்த்து வரலாம், ஆனா நமக்கு செட் ஆகாது. நீங்க போயிட்டு ஆமா, என்ன அப்படி இல்லைங்க, உனக்கு எனக்கு சரிப்பட்டு வராது.
செட் ஆகாதா? என்னங்க, இதுல சிமெண்டா செட் ஆகிறதுக்கு? என்னங்க, திரும்ப திரும்ப பார்த்து பார்த்து திரும்ப திரும்ப பேசி பேசி திரும்ப காதல் கனவு காதலா?
என்ன
வாங்க வாங்க.
எந்த வண்ண சேலையை காட்டி கொண்டு போனதை வாங்கி கொண்டது வாங்கி கொண்ட சேலை ஈரமான வானமே இதயம் உனக்கு என்பது சொர்க்கம் பாதி சொர்க்கம் பாதி மாறி மாறி உயிரை கொள். ஏங்க இப்ப நீங்க வர போறீங்களா இல்லையா?
ஏங்க அதான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். ஏங்க திரும்ப திரும்ப?